கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சமாதானம் சொல்லி வாழ்த்துகிறேன். உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் பெருகுவதாக. ஆமேன். இன்றைக்கு ஒரு வார்த்தை குறித்து நாம் தியானிக்கலாம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் மறுரூபமாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இப்போ நாம் எப்படி மறுரூபமாக வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தின் வேஷத்தை நாம் தரித்து கொள்ளாதபடிக்கு, இந்த உலகத்தின் வேஷத்தை நாம் தரித்து கொள்ளாதபடிக்கு தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இப்போ தேவனுடைய நன்மையும் அவருடைய பரிபூர்ண சித்தம் என்ன என்பதை நாம் அறியும் பொழுது நாம் மனம் புதிதாய் மாறுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் இங்க சொல்றாரு. அப்போ இந்த உலகத்தின் ஒத்த வேஷம் தெரியாமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நீ பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆகினால் எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாகவே நாம் மறுரூபமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.